ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தல அஜித் சாருக்கு பத்ம பூஷன் விருது கிடைச்சிருக்கு. அண்ட் அதுக்காக சினிமா செலிபிரிட்டிஸ் மட்டும் இல்லாமல் நிறைய அரசியல் தலைவர்களும் நம்ம தல அஜித் சாருக்கு விஷ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதில் நரேந்திர மோடி அவர்களும் விஷ் பண்ணியிருக்காரு. அண்ட் நம்ம தல அஜித் சாருக்கு மட்டும் இல்லாமல் பத்ம பூஷன் விருது கிடைச்ச எல்லாருக்கும் அந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. அண்ட் அதுக்கப்புறம் ஸ்டாலின் அவர்கள் நம்ம தல அஜித் சாருக்கு விஷ் பண்ணியிருக்காரு. தமிழ்நாட்டிலிருந்து ஒன்றிய அரசின் பத்ம பூஷன் விருதுக்கு தேர்வாகியுள்ள நடிகர் திரு அஜித்குமார், திரு நல்லி குப்புசாமி, திருமிகு சோபனா சந்திரகுமார் ஆகிய மூவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சீமான் அவர்கள் அவரோட விஷயத்தை நம்ம தல அஜித் சாருக்காக தெரிவிச்சிருக்காரு. தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகர் அன்பு தம்பி அஜித்குமார் அவர்களுக்கு இந்திய அரசின் உயரிய விருதுகளில் ஒன்றான பத்ம பூஷன் விருது அறிவிக்கப்பட்டுள்ள செய்தி அறிந்து மிகவும் மகிழ்ந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் அன்பு தம்பி அஜித்குமார் அவர்களுக்கு என்னோட நெஞ்சம் நிறைந்த அன்பும் வாழ்த்துக்களும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நம்ம தல அஜித் சாருக்கு விஷ் பண்ணியிருக்காரு. இவங்க இல்லாம பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்களும் நம்ம தல அஜித் சாருக்கு விஷ் பண்ணியிருக்காரு. தமிழ் மற்றும் இந்திய திரையுலகின் ஈடு இணையற்ற நடிகர்களில் ஒருவரான திரு அஜித்குமார் அவர்கள் நாட்டின் உயரிய விருதுகளில் ஒன்றான பத்மபூஷ விருது பெற்றமைக்கு பிஜேபி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஸ்பெஷலான லைனும் கொடுத்திருக்காரு. எளிமையான பின்னணியில் இருந்து தனது மன உறுதியிலும் கடின உழைப்பாலும் பல துறைகளில் சாதனை படைத்து கோடிக்கணக்கான இதயங்களில் அழியாத முத்திரையை பதித்துள்ள நமது நாயகனை அங்கீகரித்ததற்காக நமது மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழ் மக்களின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்வோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் தமிழிசை சவுந்தரராஜனும் அவரோட விசேஷ அஜித்குமாருக்கு தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் டிடிவி தினகரன் ஆந்திராவிலிருந்து சந்திரபாபு நாயுடு அவர்களும் விஷ் பண்ணிருக்காங்க. அண்ட் ஜெயக்குமார் அவர்களும் விஷ் பண்ணிருக்காரு. இப்படின்னு ஏகப்பட்ட அரசியல் தலைவர்களும் நம்ம தல அஜித் சாருக்காக விஷ் பண்ணிருக்காங்க. அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.